ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சூழ்நிலையும் சந்தர்ப்பமும். ஓகே, ஒரு ஊரில் ஒரு அழகான ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த ஆத்தங்கரை ஓரமாக இரண்டு மரங்கள் ஒன்று இருந்துச்சாம். அதில் ஒரு மரத்துக்கிட்ட போய் ஒரு கிரு குருவி கேட்டுச்சாம், மரமே மரமே, மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது, நான் உன்னோட மரத்துல கூண்டு கட்டிக்கட்டுமா, என்னோட குஞ்சுகளும் வந்து நானும் பாதுகாப்பா இருப்போம்ல இந்த மழை காலத்துல அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கு அந்த முதல் மரம் சொல்லிச்சான், இல்லை இல்லை, என்னோட மரத்துலலாம் நீ வந்து கூடு கட்ட வேண்டாம், நீ வந்து வேற மரத்தை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அந்த குருவி, என்னடா நம்மளோட குஞ்சுகளுக்காக நம்ம வந்து ஒரு கூடு கட்டிக்கலான்னு தானே கேட்குறோம், இதை கூட இது வந்து செய்ய விட மாட்டேங்குதே, இந்த மரம் வந்து ஒரு நம்மளோட ஒரு அத்வா அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்ய மாட்டேங்குதே, ஒரு உதவி கூட செய்ய மாட்டேங்குதேன்னு சொல்லி அந்த பறவை வந்து ரொம்ப சோகமா போய் ரெண்டாவது மரத்துக்கிட்ட பக்கத்துல இருந்த மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சான், மரமே மரமே, மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது, நான் உன்னோட மரத்துல கூண்டு கட்டிக்கவா அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அந்த மரம் வந்து சரி, நீ கூடு கட்டி சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதே மாதிரி அந்த குருவியும் வந்து கூடு கட்டி தன்னோட குஞ்சுகளோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சான். மழைக்காலமும் ஆரம்பிச்சிடுச்சான். இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த ஆத்துல பயங்கரமா ஒரு வெள்ளம் வந்துச்சான். அந்த வெள்ளம் வந்துட்டு இருக்கும்போது அந்த முதல் மரம் வந்து அடிச்சு வேரோட சாஞ்சிருச்சான் அந்த ஆத்துக்குள்ள. உடனே அந்த ரெண்டாவது மரத்துல கூடு கட்டி வாழ்ந்த அந்த குருவி வந்து அந்த முதல் மரத்தை பார்த்து சொல்லிச்சான், நான் அன்னைக்கு கேட்டேன் உன்னோட மரத்துல நான் கூடு கட்டிக்கட்டுமான்னு சொல்லி, நீ வந்து கட்டிக்க விட மாட்டேன்ட்ட, இப்ப பாத்தியா நீ உன்னோட நிலைமைய, நீ என்னோட குஞ்சுகளுக்காக வாழ்விடம் தரமாட்டேன்னு சொன்ன, ஆனா நீ இப்பயே நீயே வந்து வீழ்ந்து போயிட்டியே அப்படின்னு சொல்லி ஏளனமா பார்த்து அந்த குருவி வந்து அந்த மரத்தை பார்த்து சிரிச்சான். அப்பதான் அந்த முதல் மரம் வந்து அந்த குருவி கிட்ட சொல்லிச்சான், என்னோட பலம் என்ன, என்னோட பலவீனம் என்ன அப்படிங்கிறது பார்த்தா தெரியாது, ஆனா எனக்கு என்னை பத்தி தெரியும், நான் இந்த மழைக்கு தாங்க மாட்டேங்கிறது வந்து எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் என்னோட மரத்துல நீ உன்னை நான் வந்து கூடு கட்ட வேண்டான்னு சொன்னேன். ஒருவேளை நீ கட்டியிருந்த அப்படின்னா உன்னோட குஞ்சுகளும் இந்த ஆற்றுல விழுந்து இறந்தல்ல போயிருக்கும், நான் உன்னை வந்து பாதுகாக்க தான் செஞ்சிருக்கேன், நீ தான் என்னை தவறா நினச்சிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்பதான் அந்த குருவி வந்து ஐயோ மற்றவர்களோட நிலை தெரியாம நம்ம அவங்கள வந்து ரொம்ப தவறா நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சான் அந்த முதல் மரத்துக்கிட்ட. அதே போலதாங்க இந்த மரம் குருவிகள் போலதாங்க மனிதர்களாகிய நம்மளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பம், ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு கால நிலை, இதனால நம்ம வந்து மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் அமையலாம். அதை வந்து நம்ம எப்பவுமே வந்து தவறா எடுத்துக்க கூடாது. எல்லாத்துக்கும் பண்றாங்க, எப்போவுமே மற்றவங்களுக்கு எல்லாம் உதவி செய்கிறாங்க, ஆனால் நமக்கு மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தவறாக நினச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து எப்போவுமே உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலையினால அவங்களோட இக்கட்டான ஒரு வெளியில சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையினால உதவி செய்ய முடியாமல் போகலாம். அதனால எப்போவுமே வந்து மற்றவர்களோட மனநிலை அவர்களோட சூழ்நிலையும் புரிஞ்சுதான் வந்து நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட உதவி அப்படிங்கிறத தேடி போகணும். அப்படி கிடைக்கலனாலும் அவர்களோட நிலையை புரிஞ்சு வந்து நம்ம ஒதுங்கிக்கவும் வேணும். இதுதான் வந்து மனிதர்களாகிய நம்ம எல்லாருமே எல்லா சக மனிதர்களையும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு வந்து ஒரு விஷயம். எப்பவுமே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையினால எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையும் உதவி செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு பிரச்சனையான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வரலாம். எப்போவுமே சக மனிதர்கள் அனைவரும் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை நாமும் முன்னேறி மற்றவர்களை முன்னேற்றி இட்டு வாழ வேண்டும். அதை தான் வந்து இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you, thank you viewers.